பிஜேபி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஒரு நூறு கேள்விகளை திமுகவை பார்த்து கேட்டது. அந்த நூறு கேள்விகளுக்கு இன்னைக்காவது விடை இருக்கா? அதாவது தோக்க போறோம்னு தெரிஞ்சு அதன் மூலமாக திமுக ஏதாவது முயற்சி எடுக்குதான்னு பாக்குறதுக்காக அந்த நூறு கேள்வியை நான் திரும்ப உங்ககிட்ட கொண்டு வர்றேன். குறும் த தகவல்கள் மூலமாகவும் சரி, அல்லது இந்த மாதிரியான பேட்டியின் மூலமாகவும் சரி. பெட்ரோல் விலை குறைப்பேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை எழுபத்தைந்து ரூபாய்க்கு கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே, நீங்கள் நினைத்தால் நீங்கள் நினைத்தால் பிஜேபி வந்து ஒத்துக்கும், ஜிஎஸ்டிக்கு மாத்துறதுக்கு ஒத்துக்கும். மீதி இருக்கக்கூடிய ஒரு பத்து மாநிலம் இருக்கு இல்லையா, பிஜேபி அல்லாத ஒரு பத்து மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அதுகிட்ட நீங்க பேசுங்க. ஏன்னா உங்ககிட்ட தான் நிறைய பணம் இருக்கு. நீங்க பேசினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு வாக்கு கொடுத்தீங்கல்ல, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவேன்னு, அதை நீங்க ஜிஎஸ்டிக்கு மாத்திட்டாலே, வேட்டையும் இதையும் மாத்தினாலே வந்துடும். திமுகவே செய்வீர்களா? வங்கிகள்ல அடமானத்தில் உள்ள திமுக கொடுத்த ஒரு வாக்குறுதி, வங்கிகளில் அடமானத்தில் உள்ள பேருந்துகள் மற்றும் டிப்போக்களில் இருக்கக்கூடியதை மீட்க ஒரு செயல் திட்டம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அதை பற்றி என்னைக்காவது யோசிச்சீங்களா? மாதாந்திர மின் கட்டணம் நாங்க கொண்டு வருவோம்னு நீங்க சொல்ல, அதன் மூலமாக மாதா மாதம் நூறு யூனிட் கம்மியாகும், அதனால எனக்கு மின்சார செலவு கம்மியாகுங்கிற நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களே, அதற்கு ஏதாவது ஒரு திட்டம் வைத்து கொண்டிருக்கீங்களா? அது செய்யாட்டி கூட குறைஞ்சபட்சம் டான்ஜெட்கோவுடைய கடனை குறைப்பதற்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா? ஐந்து நிதி மேலாண்மை உள்ள உங்களை உங்ககிட்ட ஒரு சம்பளத்தை கொடுத்து வச்சிருக்கீங்களே, அவங்க உங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு கமிஷன் வாங்கிட்டு போற வேலையை மட்டும் செஞ்சாங்களா, அல்லது டான்ஜெட்கோவுடைய கடனை குறைப்பதற்கு ஏற்பாடு பண்ணுவாங்களா? இது நாலாவது கேள்வியா, நூறு கேள்வியில நாலாவது கேள்வியா கேட்டது என்னன்னா, அடுக்கடுக்கான பொய்களை சொல்லிக்கொண்டே வர்றீங்களே, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு விவாதத்துல, இப்ப டிவியில நடக்கிற விவாதத்துல இப்ப என்னைய கூப்பிடுறது இல்லை, ஏன்னா நான் உட்காந்தா ஒரு வழி பண்ணிடுவேங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும், நம்ம நேர்மையா அணுகிறோம், அது வேற விஷயம். அடுக்கடுக்கா பொய் சொல்றீங்களா, அதை எப்பத்தான் நிறுத்துவீங்க அப்படிங்கறத நாலாவது கேள்வியா வைத்தது. சென்னையில் வடிகால் அப்படிங்கிற அமைப்பு கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னீங்களே, ரெண்டு வருஷம் மழையில ஏற்கனவே சென்னையில் இருக்கிறவங்க நாசமா போனாலும் நீங்க வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அதுலயே பதினாறாயிரமா கொடுக்குறேன், வங்கி மூலமா கொடுத்தா பிரச்சனை வந்துடும், கேஷா கொடுக்குறேன்னு நீதிமன்றத்திலேயே ஒப்புதல் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களே, அந்த நாலாயிரம் கோடி வடிகால் அது அதிமுக போட்ட திட்டம், நீங்க தான் செயல்படுத்தினீங்க. ஆனா ரெண்டு வருஷம் சாவடிச்சிங்க, முடிச்சிட்டீங்களா? அதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? ஆறாவதா ஒரு கேள்வி, எங்களுக்கெல்லாம் மாங்கொல்லை கீழ்வெண்மணி எல்லாம் பத்தி தெரியும், வேங்கை வயலை பற்றி Thirumavalavan ஐயா பேசியிருப்பாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல இருக்கக்கூடிய குற்றவாளியை தண்டிக்கிட்டு தண்டிக்க போயிட்டீங்களா? நீங்க குற்றவாளின்னு ஒருத்தர் சொன்னீங்களே, அவர் அதே வேங்கை வயல்ல வசிச்சுட்டு வந்தாரு. ஸோ அவர் போய் மலத்தை கழிச்சிட்டு அதே மலத்தை வந்து அவரே உண்டாரா, அல்லது அவர் மட்டும் தனியாக ஏதாவது பைப்பில் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாரா? வேங்கை வயலை பற்றி என்னைக்காவது பேசுவீங்களா? TASMAC கடைகளை படிப்படியாக மூடுவேன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? நடுவில் நீங்கள் கல்யாண மண்டபத்துலலாம் கொண்டு வந்து ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சீங்க, நல்ல வேளையா அது ஆண்டவன் தடுத்துட்டான். ஆனால் TASMAC கடைகளை மூடுவதற்கான ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? குறைந்தபட்சம் பெங்களூர்ல இருக்கிற மாதிரியான சரக்கு, பாண்டிச்சேரியில் இருக்கிற மாதிரியான சரக்கு தரத்திலேயாவது அந்த குடிமகன்களுக்கு கொடுப்பீங்களா? இல்லை இதே கழிவு நீர் க கக்கூஸ்ல கழுவுறதுக்கு வைக்கிற கெமிக்கலை தான் நீங்க டிஆர் பாலு ஐயா மூலமா கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா? பால் பொருட்களின் விலை உயர்வு, அது தவிர சொத்து வரி உயர்வு, இதையெல்லாம் எப்பவாவது நீங்க ரத்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா? அடுத்த எவனோ ஒருத்தன் ஆட்சிக்கு வரப்போறான், அவன் எப்படியோ போட்டோம், நாம முதல்ல ரத்து பண்ணிட்டு போயிடுவோம்ன்றதையாவது நீங்க பண்ணுவீங்களா? இல்ல ஜெயலலிதா அம்மா ஏதோ ஒரு முறை விலையேற்றும் போது அவ்வளோ பெரிய பிரச்சனையா கொண்டு வந்தீங்களே, நீங்க தொடர்ந்து செய்துகிட்டு இருக்கீங்களே, இப்படிதான் ஆட்சி நடத்துவீங்களா? மாநிலம் முழுவதும் நீங்க பாலம் கட்டுறதுல நீங்க தான் எக்ஸ்பர்ட், ஏன்னா அதுல தான் கமிஷன் அதிகமாக வரும். ரோடு போட்டதெல்லாம் எம்ஜிஆர் தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த பள்ளம் குழி அதை வந்து குறைப்பதற்கான ஏற்பாடு ஏதாவது தெரியுமா? உங்களிடம் புள்ள புள்ளி விவரம் ஏதாவது வந்திருக்கா? என்ன வந்திருக்கு? விபத்துக்களில் அதிக மரணம் அப்படிங்கிறது வந்து ஏதாவது வந்திருக்கா? அதுக்கு இந்த பள்ளம் குழி இதெல்லாம் காரணமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை மூடுவதற்கான ஏற்பாடுகளை செய்வீர்களா? இந்து அறநிலையத்துறை அப்படிங்கிறத எப்ப கலைப்பீங்க? கலைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கா இல்லையா? உங்களால கல்யாண மண்டபம் கட்ட முடியாது, கல்லூரி கட்ட முடியாதுன்றது ஏற்கனவே நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனால் அதில் இருக்கிற வருமானம் வந்து என்னங்கிறத பற்றி உங்களால் சொல்ல முடியாது. நாங்கள் சிஏஜி அடுத்த நாலு வருஷம் கழிச்சு ரிப்போர்ட் கொடுக்கோம், அப்போ தான் தெரிந்துப்போம். ஆனால் இந்து அறநிலையத்துறை க கழிப்பதற்கான, அதாவது அதை களைந்தெடுப்பதற்கான ஏதாவது ஒரு திட்டம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? மாதந்தோறும் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கு நூறு ரூபாய் சிலிண்டர் விஷயத்துல குறைப்பேன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? நீங்க கொடுக்குற ஒரு கோடியே பத்து லட்சம் குடும்பங்கள்ல இருக்கிறவங்க கண்டிப்பா கேஸ் வச்சிருப்பாங்களே, குறைந்தபட்சம் அதுல பாதி பேராவது கேஸ் வச்சிருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த நூறு ரூபாய் குறைப்பேன்னு சொன்னதை ஏதாவது ஒரு விதத்துல செய்வீங்களா? போற காலத்திலேயாவது செய்துட்டு போவீங்களா? பாஜக தலைவர் வெளியிட்ட அண்ணாமலை, முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட D M K files one two three, அதற்கு பிறகு அவர் சொன்ன அந்த ஒன்பது பேரிடம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோடியே முப்பது லட்சம் சொத்து, அதுக்கு மான நஷ்ட வழக்கு போடுவேன்னு டிஆர் பாலு சொன்னாரு. அந்த மான நஷ்ட வழக்கை எப்படியாவது வேகமா போட்டு அந்த மானத்தை எப்படியாவது மீட்டு ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பீங்களா? ஏழைகள் படிக்கிற அந்த பள்ளிகளில் மும்மொழி வராமல் இருந்து இருக்க வைத்து ஏழைகள் படிக்கின்ற உங்களுடைய அரசு பள்ளிகளில் அவர்களுக்கு இலவசமாக மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடை நீங்க செய்தீர்கள் என்று சொன்னால், மத்திய அரசிலிருந்து பிஎம்சி பள்ளிகள் என்கின்ற முறையில் அதுவே நேரடியா பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கே. இன்னும் நீங்க மும்மொழியை நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு ஏழைகளை தவிர மற்ற எல்லாருங்களுக்கும் காசை வாங்கிட்டு சொல்லி கொடுக்குற ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்றீங்களே, அதை எப்பயாவது நிறுத்துவீங்களா? பெண்களுக்கு எதிரான குற்றம் உங்க ஆட்சியில் அதிகமா நடக்குதுங்கிற புள்ளி விவரத்தை யாராவது ஒரு நல்லவன் உங்களுக்கு சொல்றானா இல்லையா? இல்ல அந்த சொல்லுகின்ற தகுதி கூட இல்லாதவர்கள் தான் உங்க கூட இருக்காங்களா? தயவு செஞ்சு சொல்லுங்க. நீங்க அரசியலுக்கு வர மாட்டீங்க அப்படின்னு முதலமைச்சர் கருணாநிதி ஐயா அப்ப சொன்னாரு, அவர் இருக்கிற வரைக்கும் உங்களை தலைவரை ஆக்கவே இல்லை. அவருக்கு பாம்பின் கால் பாம்பேர் தெரியுங்கிறதுனால விட்டாரு, அவரு ப- பண்ணல. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்தீங்க. அழகிரி வருவதை தடுத்து விட்டு தான் நீங்க வந்தீங்க. ஆனால் உதயநிதியை வந்து வரமாட்டாருன்னீங்க, அவரும் வரமாட்டேன், என் கட்சியில் எத்தனையோ பேர் இருக்காங்கன்னீங்க. இப்போ என்ன, அவரை முதலமைச்சராக்குவதற்கான திட்டம் ஏதாவது இருக்கா? இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள செஞ்சிருவீங்களா? இல்லைன்னா அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வாய்ப்பே இல்லையே. அதற்கான முயற்சி ஏதாவது இருக்கிறதா?